தீபாவளி வந்தாச்சு. தீபாவளினாலே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அதான் வந்து ஒரு மகத்துவமான இது. அதெல்லாம் வந்து இப்போ வந்து எண்ணெய் தேய்ச்சி விட்டு நான் கறி வாங்க போகணும்னு நினச்சேன். இல்லை பலகாரெலாம் வாங்கிட்டு வந்தாச்சு. ஏன்னா எல்லாம் கடையில தான் வாங்கணும். அஜிக்கியா வீட்டில் போட முடியாது. அதனால இப்போ அவளுக்கு எண்ணெய் வச்சு விடுவோம். ஆ இந்த எண்ணெய் இந்த தீபாவளி அன்னைக்கு தான் எண்ணெயே அவனுக்கு தலையில் வச்ச மாதிரி வைக்கும். மற்ற நேரத்தில் என்ன நினச்சுன்னா ஒவ்வொருத்தரும் ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர்னு ஓடிடுறானுவோ. கூலிங்கா இருக்குமே அந்த சேரட்டுலாம். ஆ தம்பிக்கு என்ன தேய்க்கிற அப்படியே ஆழ்ந்து பாக்கியம்மா தங்கம். ஆ
பார்த்து
சப்பா இங்கேயும் அப்படித்தான். இந்த மண்டையும் எண்ணெயை கண்டா ஓடுது. என்னன்னு தெரியல. இப்ப நல்லெண்ணெய் கண்டாலே எல்லாம் ஓடுது. தேங்கனே தேய்க்க மாட்டேங்குது. என் மூத்த மோளுக்கு வந்து கறி வேண்டு வந்து தான் தேய்க்கணும்.
என்ன தைக்கலாம் அப்பா மாதிரி சொட்டையாயிரும் பார்த்துக்கோ.
அப்பாவுக்கு முடி சொட்டங்க நீ முட்டாளா நீ? அப்பாவுக்கு முடியே வந்து ஒரு
முடிய முன்னாடி பின்னாடி எடுங்க.
என்ன பாரு, இது சொட்டை கிடையாது.
இந்தா இருக்கு பாருங்க சொட்டை. நான் சொட்டை தான் சொல்லுவேன்.
ஆ அப்பாவுக்கு முடிய பார்த்தாலே டோப்பா முடியும்பாங்க. அவ்வளவு பேன்சியான முடி. சரி ரைட். சரி இப்போ எடுத்து வச்சாச்சு. நல்லா சேர்ந்து குளிச்சுட்டு இப்போ குளிக்காங்க, ஒரு அரை மணி நேரம் கழுவிட்டு என்ன ஒரு அரை மணி நேரம் கழிச்சு குளிச்சுட்டு இப்போ என்ன என்னைய அவனுக்கு மட்டும் முதுகு ஃபுல்லா தேய்க்க அங்க என்ன எடுத்தா இங்க எடுத்தா உனக்கு மட்டும் ஓடுறா.
முத்து வந்துட்டா.
ஆ
என்ன
வடிட்டு வடிட்டு வடிஞ்சாதான் என்ன நல்லது. அப்படியே ஒரு அரை மணி நேரம் நில்லுங்க. என்ன நெஞ்சுதான் இருக்கான்.
முதுகும் இருக்கா?
அப்பதான் உடம்புல வந்து என்ன ஏறும். என்னம்மா ரைட் ஓகே வடிட்டு என்ன உன் அம்மாவுக்கு வந்து இந்த அண்டா வச்சு தான் எண்ணெயை முக்கி எடுக்கணும் குளிப்பாட்டணும்.
அது முடியல படுமா முதல்ல?
ஆ
முடியல முதல்ல படுமோ என்ன?
சரி ரைட்டு.
இல்ல இவ்வளவு வா வாங்க.
முத்தம்மா
அவளுக்கு எனக்கு
அவளுக்கு நாங்க ரெண்டு மட்டன் ரெண்டு தான் எடுக்க முடியும். அவளுக்கு கொண்டே அவத்து விடு.
என் பிள்ளை காய்ச்சல்ல கிடந்து வாடிட்டு, என் பிள்ளை என் மவா உடம்பெல்லாம் விட்டு போச்சு. என் தங்க மகளை பாருங்க,
அதுங்க பயந்துடாதீங்க.
அழகு அழகு தேவதை. என்ன என் பிள்ளைகளுக்கு நான் எண்ணெய் தேய்ச்சி விட்டாதான் எனக்கு சந்தோஷமா இருக்கும்.
இப்போ இப்போ என்ன என்ன சொல்லுவீங்க?
ரைட் போ. ஓகே
பேண்டு
வேண்டி ஏக்கி.
பேண்ட போட்டு.
இன்னைக்கு வந்து ஸ்பெஷல் வந்து கறி தீபாவளிக்கு நானே எட்டு வந்து கறி எட்டு வந்துட்டோம் சரிங்களா? எட்டு வந்து நானே உட்காந்து நானே வெட்டி நானே கழுவி தான் கொடுப்பேன். ஏன்னா இன்னைக்கு காலையில் வடையெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு, எல்லாம் இது பண்ணியாச்சு. இப்போ பிள்ளைகளுக்கு கறி வாங்கணும். கறி வாங்கி இந்த வேணும் வந்தால் நானே வெட்டிடுறேன். நல்ல இளம் கறி என்ன எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதே மாதிரி பிள்ளைகளுக்கு நீங்களே வாங்கி நீங்களே உட்காந்து நீங்களே வெட்டி கொடுத்து சமைச்சு பாருங்க, அந்த டேஸ்டே வேற. ஆயிரம் வாங்க ஆயிரம் சொல்லிட்டு நம்மளுக்கு என்ன செய்யணுமோ அதை தான் நம்ம செஞ்ச முடியும். ஓகே, எல்லாரும் தீபாவளி சிறப்பாக கொண்டாடுங்க. என் மூத்த மகா அவளுக்கு இப்போ வந்து என்ன தேய்ச்சி
தீபாவளிக்கு ட்ரெஸ் போட போகிறோம். அதான் பூஜை பண்ணிட்டு இருக்கோம். நம்ம அண்ணன் பூஜை பண்ணுறான் பாருங்க. அது ஃபேன்
பேட ஆஃப் பண்ணுங்க. அடங்கி.
இந்த இது விளக்குல வை.
சூடு இருக்குதுல.
திண்டுக்கு வரமாட்டுக்க. வாயேன் கிட்ட வா.
அடுத்த வருஷம் நம்ம சீன் போடுவோமே. இதான் நான் எடுத்து வைக்கிறேன்னு.
மேடா நான் கண்டா கண்டா நான் எடுப்பேன் நான் எடுப்பேன்.
ஆ மாமா கம். நீ தட்டிக்கலாம்.
கிறுக்காடி.
Cell cell.
கிச்சன்
நமக்கு ராஜி தான் கிளம்பி வச்சா.
இல்ல அடைஞ்சிட்டு ஏழு.
சரி விடு.
சரி வை.
சரி
விளக்கு தனியாக எடுத்துக்கோ சாமி. சாமி படி தனியாக.
நூறுரூவா தருவா, நூறுரூவா தருவா.
காலையில விட மாட்டேன், கவலைப்படாத.
சொல்லு.
இப்போ வந்து இவங்க எல்லாரும் ட்ரெஸ்ஸுக்கு கொடுக்காங்க. காமி எங்க காமி ட்ரெஸ் கொடுக்காங்க. ட்ரெஸ் இல்ல, சரி ஏதோ ட்ரெஸ்ஸுக்கு இப்போ ட்ரெஸ் கொடுத்து முடிச்ச உடனே வெடி வெடிப்போம்.
இதை போடு போ.
அது வீடியோல காமிக்கோம் பாருங்க.
வெடியே
தண்ணி கூட தூக்கி வைங்க.
என்ன வெடி இது? இது வெடி பேரு பாண்டாவா?
பாண்டா.
பா சரியான ஆளு தான் வைக்கி பாண்டா வெடி. பாண்டா வெடி சரியான வெடி தான் வைக்கி. முத்தம்மா பாரு வெடி வைக்க சாடையா பாரு.
தாத்தா போட்டு
தாத்தா வெடி இருக்கு நில்லுங்க.
தாத்தா அங்க நில்லுங்க.
பொண்ணு வெடி போடுறா. ஆ பிள்ளைல அவ்வளோ வெடி போடுது பத்தியில. எப்பா இல்ல
ஐயோ அந்த இதுங்க பர்பிள்.
சிகப்பு கொண்டு இதோ இதோட வெடிக்கும்ல. மனம் பார்த்து வை. ஆமா ஆமா வா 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 வா. கடுப்பா வருது உனக்கு. எப்ப பார்த்தாலும் கடுப்பு தானே உனக்கு. ஆ ஒரு வெடி வச்சுட்டு ஒரே கோவம் வந்துருது.
கேட்டு வரேன் போய்.
ஏமா இந்த வெடி போலதான் இருக்காமா? என் மகா இருக்காளா, என் சின்னம்மாவா வெடி போலதான் இருக்கா. மூஞ்ச பாருங்க.
கத் தீபாவளியை சிறப்பாக கொண்டாடி ஆ நானும் என் வீட்டுக்காரியும் என்ன பண்ணுறேன்னா அவ்வளோ குப்பையும் வச்சு எரிக்கும் உட்காந்து. வெடி வெடி போட்ட குப்பை இருக்குல்ல பார்த்தீங்களா, அவ்வளோ குப்பையும் வச்சு அவ்வளோத்தையும் வெடி போட்டு அவ குப்பையும் அவ்வளோத்தையும் எரிச்சிட்டு இருக்கோம்.
அதான் வேலை.
நான் காமி அவ்வளோ குப்பையும் எரிச்சிட்டு இருக்கோம். எரிச்சி தீபாவளி சிறப்பாக கொண்டாடியாச்சு. பையனுக்கு வெடி ஏன் கொடுத்தாச்சு. அதான் அவ்வளோத்தையும் எரிச்சி ஒரு போடு சுத்தம் பண்ணிட்டு கிடக்கும். ஓகே, தீபாவளி எல்லாத்துக்குமே சிறப்பான வாழ்த்துக்கள். ஓகே.